தேனி தொகுதி அதிமுக வேட்பாளர் நாராயணசாமிக்கு ஆதரவாக ஆண்டிப்பட்டியில் பிரச்சாரம் மேற்கொண்ட நாடாளுமன்ற மக்கள் கட்சி தலைவர் நடிகர் கார்த்தி பாஜகவை கடுமையாக விமர்சித்தார்.
மனிதன் வானம் மாறவில்லைன்னு வரும், ஆனால் மனிதன் மாறிவிட்டான். எப்ப மாறுறான்னா அதிகமா பவர் வரும்போது மாறுறான். அதனால அந்த சிம்மாசனத்துல உட்காரும் போது மரத்தில் ஏறி விட்டான்ட்டு அவனுக்கு அந்த குணம் வருது. நான் யாரையும் மரியாதை குறைவா பேசல, உண்மையை சொல்றேன். நீங்க எத்தனை வாக்குறுதிகளை கொடுத்து டெல்லியில உட்கார்ந்தீங்க, எத்தனை எதிர்பார்ப்போட உங்களுக்கு அப்சல்யூட் மெஜாரிட்டி கொடுத்திருக்காங்க ரெண்டாவது முறையும், இப்போ மூணாவது முறையும் நாங்க ஏமாறணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க தான் ஏமாந்து போவீங்க. அதை யாரும் ஒண்ணும் தடுக்க முடியாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.